Hello friends, welcome back to our channel Ravi with Ram. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கருப்பு உளுந்தில் களி செஞ்சு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம களி செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்ப்போம். நான் இந்த கிளாஸில் கருப்பு உளுந்து, முழு உளுந்து இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதே கிளாஸ் அளவில் அரை கிளாஸ் பச்சரிசி, ஒரு கிளாஸ் வெல்லம், எண்ணெய் வந்து நல்ல சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ நம்ம எப்படி களி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கிருவோம். இப்போ இதில் இந்த உளுந்தை நல்லா ப்ரௌன் கலராக வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான் வந்து கருப்பு உளுந்து எடுத்து செய்கிறேன். இதிலே நீங்கள் வெள்ளை உளுந்தும் போட்டும் களி செய்யலாம். ஆனால் கருப்பு உளுந்தில் தான் இரும்பு சத்து நிறையா இருக்குது. இது வந்து பீரியட்ஸான பெண்களுக்கும் சரி, லேடிஸுக்கு நிறையா பேருக்கு இடுப்பு வலி, எலும்பு வலி, எலும்பு தேய்மானம் வந்து இதுங்கெல்லாம் ரொம்ப நல்லது இது வந்து. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் கருப்பு உளுந்தை வச்சே களி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியானது இது வந்து. நம்ம உளுந்தை வறுத்தது போல் இப்போ நம்ம பச்சரிசியையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உளுந்தையும் அரிசி நல்லா நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறவும் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த உளுந்து அரிசி ஆறுற வரைக்கும் நம்ம வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கிடுவோம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை சேர்த்து காய்ச்சி எடுத்துக்கிடுவோம். இதில் நீங்கள் கருப்பட்டி போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. நான் வெல்லம் போட்டு தான் செஞ்சுருக்கேன். இப்போ வெல்லத்தை வந்து எது காய்ச்சறோம் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து தூசி மண் நிறையா இருக்கும். அதனால தான் இதை காய்ச்சி வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். நான் உளுந்தையும் அரிசியும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அந்த காய்ச்சின வெல்லத்தை வடிகட்டிக்கிடுவோம். இப்போ எந்த கப்பில் வந்து மாவு அளந்தோமோ அதே கப்பளவு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் மாவு எடுத்திருக்கேன். அதனால் 3 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த மாவில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து கரைச்சி எடுத்துக்கிடுவோம் நம்ம. இப்போ தான் நம்ம கிண்டையில் வந்து கொஞ்சம் கெட்டி சேராமல் இருக்கும்.
இந்த மாவில் வந்து தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம இப்போ இதை வந்து இந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து ஆட் பண்ணி கிளறி விட்டுக்குருவோம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதோட நம்ம இந்த மாவை ஆட் பண்ணி நல்லா கட்டியாகாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் கட்டி சேராமல் இருக்கும். நீங்கள் வந்து இந்த களியை வந்து நல்லா ஒரு கனமான பாத்திரத்தில் வச்சு பண்ணால் தான் கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும், கிண்டுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். இப்போ இது நல்லா தண்ணி இஞ்சி நல்லா கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதோட நம்ம இந்த காய்ச்சி வச்ச வெல்லத்தை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதோட நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இதை நல்லா அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். எண்ணெய் வந்து தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, நல்லா அப்படியே கெட்டியாக வராமல் வந்துருக்கு பார்த்தீங்களா? நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ இதை வெந்துருச்சானா நம்ம வந்து தண்ணியில் தொட்டு கொஞ்சம் களி அப்படி தொட்டு பார்த்துக்கோங்க. தொட்டு பார்த்தா ஒட்டாமல் இருந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நமக்கு வந்து வெந்துருச்சு. நம்ம அப்போ அதை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினோமா, இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ பாருங்க, நல்லா அப்படியே அல்வா மாதிரி நல்லா அப்படி கிண்டி எடுத்துக்கிறணும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து கருப்பு உளுந்தை வச்சு உளுந்தங்களி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் அடிக்கடி செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு வந்து இந்த ஹெல்த்தியான ஃபுட்டை வந்து அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Ravi with Ram சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.